மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். உலகம் இன்னைக்கு ஒரு மிக மோசமான நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் செய்தியிலையும் டிவிலையும் வாட்ஸ்அப்லேயும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதில் ஒரு சில காரியங்கள் நமக்கு வேதத்துக்கு ஒத்துப்போகிற காரியங்கள் என்ன நடக்கிறது என்பதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நேற்று வரைக்குள்ள போகலாம். முதலாவதாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இந்த யுத்தங்களை குறித்த செய்திகளை தான் பார்க்க போகிறோம். உலகம் முழுக்க எல்லா இடங்களிலும் யுத்தம் பரபரப்பாய் தொடங்கிவிட்டது. குறிப்பாக சொல்லணும்னா இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட் இதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அதில் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுடைய ஒரு தாக்குதல் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னும் இஸ்ரேல் அதற்கு உத்தரவாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அங்கே நடைபெறுகிற சம்பவம் என்னென்னா, பேஜர், வாக்கி டாக்கி, ரேடியோஸ் இது போன்ற காரியங்கள் எல்லாமே வெடித்து சிதறுகிறது. இது ஒரு விதமான தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. புது விதமான தாக்குதல். இது வரைக்கும் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றதே கிடையாது. குண்டு வீசுவாங்க, நடந்திருக்குது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவங்க வாங்கின பேஜர், அவங்க வாங்கின ரேடியோ, அவங்க வாங்கின வாக்கி டாக்கி இதெல்லாம் பயன்பட்டு கொண்டு தான் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் அவங்க செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதே நிறுத்திட்டாங்க பல இடங்களில் லெபனானில். காரணம் என்னென்னா செல்ஃபோன் வழியாக ட்ராக் பண்ணுறாங்க இப்படிப்பட்ட சம்பவங்கள். ஆனால் பேஜர் வெடிக்கிறது, இதை பார்க்கும்போது எனக்கு தோணுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு 4 வருஷத்துக்கு முன்பாக கொரோனா வந்தபோது இது ஒரு புது விதமான பயோ வாராக பார்க்கப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் நம்ம 4 வசனங்களில் வாசிக்கும் பொழுது மரம், செடி, கொடி எதுவுமே பாதிக்கப்படாமல் மனுஷன் மாத்திரம் சாகக்கூடியதான ஒரு நிலை. இது அப்படியே இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சு. எந்த ஒரு இயற்கைக்கும் பேரழிவும் வராமல் மனுஷன் மட்டும் சாகடிக்கப்பட்ட ஒரு நிலைமை, கோடிக்கணக்கில் செத்து போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இது ஒரு புது வகையான யுத்த முறையாக மாறுச்சு. அதாவது பயோ வார் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அதை வச்சு பேஸ் பண்ணி நிறைய கிருமிகளை ஜனங்க மேலே ஏவறதுக்கான காரியங்களெல்லாம் நடைபெறுகிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நம் கண்களுக்கு முன்பாக கொரோனா தான் வந்துச்சு. அது ஒரு வகையான யுத்தமாய் பார்க்கப்பட்டது. இப்போ இது எப்படிப்பட்ட ஒரு யுத்தம் பாருங்க. இது ஒரு இராணுவம் வரும், குண்டு போடும், அது வேற. விமானம் வரும், கப்பல் வரும், அதெல்லாம் வேற. இது நான் வாங்கக்கூடிய எந்த பொருளுமே இனி உத்தரவாதம் இல்லை. எந்த பொருள் எப்போ வெடிக்குமோ தெரியாது. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, லூக்கா 21:26 பூமியில் நடக்கிற சம்பவங்களை பார்த்து மனிதனுடைய இருதயம் சோர்ந்து போகுமா, என்னடா இப்படியெல்லாம் இருக்கே அப்படின்னு. இப்போ அந்த இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, எந்த பொருளை நீங்கள் நம்பி வாங்குவீங்க? செல்ஃபோன் ட்ராக்கிங் சிஸ்டமாக இருக்குது, கம்ப்யூட்டர் ட்ராக் பண்ணுறாங்க, கம்ப்யூட்டரை வச்சு தாக்குறாங்க. இப்போ பேஜர், இந்த காரியங்கள் எல்லாமே வீட்டு உபயோகப் பொருட்கள், இதன் மூலமாக தாக்குறாங்க. இனி மனுஷன் எதை வச்சு தான் வாழ்றது? இதை பார்த்துட்டு இருக்கும்போது யுத்தமானது அல்லது இந்த உலகத்தினுடைய நிலையானது அடுத்த கோர இடத்துக்குள் போகிறது. இனி எதெல்லாம் வெடிக்குமோ, பேனா வெடிக்குமா, இல்லை நம்ம வச்சுக்கிட்டு கையில் வச்சிருக்கக்கூடியதான பென்சில் வெடிக்குமானே தெரியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுக்குள்ளாயும் மனுஷனை அழிக்கக்கூடிய கருவிகள் தான் உருவாகிக்கிட்டே இருக்கு, எக்ஸஸாக போயிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதில் மிக முக்கியமாக ஒரு ஜெப குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, யுத்தம் என்னவோ இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும், யுத்தம் என்னவோ இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கும், யுத்தம் என்னவோ அங்கே இருக்கக்கூடியதான அந்த ரெண்டு பிரிவுக்கு தான். ஆனால் அதிகமாய் பாதிக்கப்படுவது மக்கள் தான். எல்லா யுத்தத்திலும் அதிகம் பாதிக்கப்படுவது ஜனங்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு பெரிய அரசியல் தலைவர் சொன்னார், யுத்தம்னு வந்தால் ஜனங்க சாக தான் செய்வாங்க. யாருக்காக அவங்க சாகிறாங்க? ஏதோ ரெண்டு பேருடைய மிக முக்கியமான காரியம். ஆனால் மரிக்கிறது என்னமோ ஜனங்களாகத்தான் இருக்கிறார்கள் அதிகமாக. ஹிரோஷிமா நாகசாக்கியில் அவ்வளோ ஜனங்கள் மரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அது ஜப்பான் என்கிறதான ஒரு அரசாங்கத்திற்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்குமான இடைப்பட்டது. ஹிட்லருடைய ஒரு தனிப்பட்ட முடிவு ஜெர்மனி மக்களை அதை அழித்து போட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஈராக்கில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் தலைவரின் தனிப்பட்ட முடிவு ஒரு நாட்டையே இல்லாமல் பண்ணிருச்சுன்னு பார்க்கிறோம். இது அதிகமாய் பாதிக்கப்படுவது பொது ஜனங்கள் தான். இது எல்லைகள் பெரிதாகிட்டே போகுது. அதாவது யுத்தத்தினுடைய எல்லைகள் விஸ்தாரமாகுது. இனி கோடிக்கணக்கான ஜனங்கள் பாதிக்கப்படுகிற காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க. இனி நாம் மிக முக்கியமாக இந்த ஜனங்களுக்கு தான் ஜெபிக்கணும். இந்த அரசாங்கங்களும் இந்த இராணுவங்களும் திருந்த போகிறது இல்லை. இன்னும் உச்சத்துக்கு தான் போக போறாங்க, அடுத்தடுத்த இடத்துக்கு தான் போவாங்க. இனி நாம் ஜெபிக்க வேண்டியது இந்த பரிதாபமான இடைப்பட்ட மக்களுக்கு. ஏன்னா அந்த பிரிவில் தான் நம்மளும் இருக்கோம், பரிதாபப்பட்ட இடைப்பட்ட மக்கள். நமக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார், பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த பாதுகாப்பு அந்த ஜனங்களுக்கும் வர வேண்டும். இதை ஒரு ஜெப குறிப்பாக தான் நம்ம பார்க்கணும். நாம அடுத்த காரியத்தை பார்க்க போகிறோம். இதே யுத்தத்தில் அடுத்தபடியாக உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, இது இன்னும் விஸ்தாரமாயிருச்சு. இப்போ உக்ரைன் நேட்டோ நாடுகள்லாம் சேர்ந்து ரஷ்யாவை ஒரு மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்திருக்காங்க ரஷ்யா இராணுவத்தின் மேலே. அது எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு அணு ஆயுத போருக்கு ஈக்குவலாக தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த யுத்தத்தை நல்லா கவனிச்சுட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவை யுத்தத்துக்கு அழைக்கிறது போலே இருக்குது. ரஷ்யா என்னமோ அதை பொறுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, உக்ரைனை மட்டும்தான் தாக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த யுத்தத்தில் ரஷ்யாவை வலுக்கட்டாயமாக அடிக்கிற மாதிரியே இருக்குது. எசேக்கியேல் புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்வார் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், உன்னை வாயில துரடு போட்டு இழுத்துக்கிட்டு வருவேன் பாரு. இப்போ அது என்னவோ நடக்கிறது கண்ணுக்கு முன்னாடி துல்லியமாக தெரியுது. உலகத்தை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை யுத்தத்துக்கு அழைக்கிறது போல இருக்கிறது. ஸோ ரஷ்யா எங்கேயோ ஒரு இடத்துல ட்ரிகர் ஆக போகுது. அந்த ட்ரிகர் ஆகி அவர்கள் அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை ஒட்டி ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு காரியத்தை ரஷ்யா செஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய அணு ஆயுதத்தை ஈரானுக்கு விற்றுருக்குறாங்க. அதாவது ஈரானோட கூட அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஈரான் ஹிஸ்புல்லா வழியாக ஏன் நேரடியாகவே இஸ்ரேலோடு கூட யுத்தத்தில் இருக்கிறது. ஸோ இப்போ இந்த யுத்தம் அணு ஆயுதமானது ரஷ்யா கிட்ட இருக்குது, இப்போது ஈரான்கிட்ட இருக்குது, இஸ்ரேல்கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ எல்லாமே அணு ஆயுத போருக்கு மிக மோசமான இடத்துக்கு போயிட்டே இருக்கு உலகம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்கள், இது எதுவுமே இல்லை, அமைதியாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்ற செய்தி நம் கண்களுக்கு முன்பாக 100% நிறைவேறி கொண்டே இருக்கிறது. நாம் அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது பஞ்சங்கள். இது எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில வாரங்களுக்கு முன்பாக நமீபியாவில் மிருகங்களை எல்லாம் அடித்து சாப்பிட சொல்லி அரசாங்கமே சொல்லிருச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பார்த்தோம். அந்த மிருகங்களுக்காக போராடுறவங்க அதை எதிர்த்து பல காரியங்களை செஞ்சாங்க. ஆனால் இப்போது சிம்பாபேல மீண்டும் அப்படி ஒரு விஷயம் அரங்கேறி இருக்கிறது. என்னன்னா, அரசாங்கமே 200 யானைகளை சாப்பிட சொல்லிடுச்சு, அதாவது அடித்து சாப்பிட சொல்லிட்டாங்க. காரணம், மிகப்பெரிய கடுமையான வறட்சி. அங்கே ஜனங்களுக்கு போஷிப்பதற்கு அரசாங்கத்திற்கு ஒன்றும் இல்லை. கண்ணுக்கு முன்னாடி பஞ்சங்களுடைய காரியங்கள் போயிட்டே இருக்கு, உச்சநிலையை அடைய ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், செப்பனியா 1:3, ஓசியா 4:3, இந்த ரெண்டுத்திலும் ஆண்டவர் மீண்டுமாக மிருகங்களை ஒரு விசை வாரிக்கொள்வேன்னார். இது 2012க்கு பிறகு நீங்கள் துல்லியமாக பார்த்துக்கிட்டே வாங்க. குறிப்பாக 2020-21 பாருங்க, ஜனவரி மாசத்துலேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து மிருகங்கள் சாக ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ அது நடந்துக்கிட்டே இருக்குது. மிகப்பெரிய அளவில் உயிரினங்கள் பஞ்சத்தில் மிருகங்களும் சாகுது, மனுஷங்களும் சாகுறாங்க. இந்த பஞ்சங்கள் யுத்தங்கள் அதிகரிக்கும் போது பஞ்சங்களும் அதிகரிக்கும். இந்த பஞ்சங்களுடைய உச்சம்தான் நாம் மூன்றாம் உலகத்தில் பார்க்க போகிறோம். அதோடு கூட சேர்ந்து எல்லாம் ஒன்றாக இணைய போகுது. வேதம் சொன்ன யுத்தங்கள், யுத்தங்கள் செய்திகள், பஞ்சங்கள் எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாய் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இவையெல்லாம் ஒன்றை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். கடைசியாய் ஒரு மிக முக்கியமான அடையாளம், ஆனால் அதை ஜெப குறிப்பாக கண்டிப்பாக நாம் எல்லோரும் இந்த நேற்று வரை முடியும் போது கூட நீங்கள் ஒரு நிமிஷம் ஜெபிச்சா நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான விஷயம் நடைபெற்றிருக்கிறது. அதை தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது பிள்ளைகளை குறித்து, வாலிப பிள்ளைகளை குறித்து ஒரு மிக முக்கியமான காரியம் வந்தது. அது எங்கேருந்து வந்துச்சுன்னா, கோயம்புத்தூரில் நடந்த சம்பவத்தை குறித்து வந்தது. கோயம்புத்தூரில் அதிகப்படியாக பிள்ளைகள், அதாவது இன்டர்நெட்டை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பிள்ளைகள், அவங்க தவறாகவும் யூஸ் பண்ணக்கூடியவர்கள் அப்படிங்கிற வகையில் இந்த பிள்ளைகளை குறித்து ஒரு சர்வே நடத்தப்பட்டது. அதில் கோயம்புத்தூரில் மட்டும் நடத்தப்பட்ட அந்த சர்வேல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதிகமாக பிள்ளைகள் அப்படி செய்கிறாங்களாமா, அதுவும் சரியான முறையில் அல்ல. ஸோ இந்த பிள்ளைகள் இப்படி யூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சர்வேல விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. இதை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்னன்னு கேட்டால், எந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் அதிகமாக கம்ப்யூட்டரையும் அல்லது அதிகமாக கம்ப்யூட்டரை தவறாகவோ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 64% எந்த வீடுகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பேர் இருக்கிற வீடுகளில், அதாவது தாய் தகப்பன் 2 பிள்ளைகள் இருக்கிற வீடுகளில் இது அதிகமாக காணப்படுகிறது.
அதுவே ஒரு 6 பேர் இருக்கிற வீடு, தாய் தகப்பன் பிள்ளைகள் நான் 2 பேரோ அல்லது தாய் பாட்டி தாத்தா ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிற வீடுகளில் அது வந்து குறைவாக இருக்கிறது. அதுவே இன்னும் கொஞ்சம் அதிகமாக 8 பேர் இருக்கிற வீடுகளில் 10 பேர் இருக்கிற வீடுகளில் போகும்போது 1% குறைஞ்சிருக்குது கம்ப்யூட்டர்ஸ். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பமாக அதிகமாக இருக்கிற வீடுகளில் இது போன்றதான பாவங்களோ அல்லது இது போன்றதான பிரச்சனைகளோ குறைவாக இருக்கிறது. மனிதர்கள் தனியாக இருக்கிற வீடுகளில், இப்போ 2 பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒரு பிள்ளை இருக்கிற வீட்டில் எப்படி இருக்கும் பாருங்க. பல இடங்கள்ல இந்த 2 பிள்ளைகள் 2 ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பார்க்குறாங்கன்றது அது வேற விஷயம், அதை நம்ம அங்கே போக வேண்டாம். ஃபோன் யூஸ் பண்ணுறதை பற்றி மட்டும் சொல்கிறேன், இன்டர்நெட் யூஸ் பண்ணுறது மட்டும் 64%, 64% பிள்ளைகள் ஃபோனிலே இருக்கிறாங்களாமா கோவை மாவட்டத்தில் மட்டும். இது நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, இந்தியா எடுத்துக்கோங்க, உலகம் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, என்ன ஆகும்னு பாருங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற மிக மோசமான மேஜர் கண்டிஷன். பிள்ளைகள் அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அடிக்ட் ஆனதனுடைய அடுத்த லெவல் என்ன அப்படிங்கிறத நான் ஸ்ரீலங்கா போன போது ஊழியத்தில் பார்த்தேன். அதாவது வாலிப பிள்ளைகளோடு கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தபோது சில வாலிப பிள்ளைகள் தனிப்பட்ட முறையில் பேசும்போது நான் பார்த்த கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, தங்கள் வயதுக்கு மீறின விஷயங்களை அவர் பேசுகிறதை நான் பார்த்தேன். அதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குழந்தையா இருக்கும்போது இவ்வளவு தெரிஞ்சிருக்கும், அதுக்கு மேலே நமக்கு தெரியாது. அதுவே நீங்கள் ஒரு 15 வயசு ஆகும்போது சில விஷயங்கள் தெரியும், திருமண வயதாகும் போது கொஞ்சம் மெச்சூர்டாகவும் சில விஷயங்கள் தெரியும். ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் அந்தந்த விஷயம் தெரியணும், அதற்கு முன்னாடி அது தெரியக்கூடாது. அதுதான் ப்ரொசீஜர், ஃபேமிலி ப்ரொசீஜர். அதுதான் சமூகத்துக்கு நல்லது. ஒரு சின்ன பையனுக்கு 5 வயசுல தெரிய வேண்டிய விஷயம் தான் 5 வயசுல தெரியணும். அதுவே 15 வயசுல ஒரு பையனுக்கு தெரிய வேண்டியது 5 வயசுல அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை அவன் தப்பா ஹேண்டில் பண்ணவோ தப்பா நடக்கவோ நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது 5 வயசுலேயே அவன் அப்படி ஆயிட்டானா 15 வயசு வரும்போது அவன் எப்படி இருப்பான்னு பாருங்க. எதுக்காக உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த கம்ப்யூட்டர் வந்த பிறகு, இன்டர்நெட் வந்த பிறகு, அதாவது உலகத்தில் உள்ள செய்திகள்லாம் கையில் கிடைக்க ஆரம்பிச்ச பிறகு, குறிப்பாக இந்த பிள்ளைகள் ஃபோனை யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு, ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் வந்த பிறகு பிள்ளைகள் தங்கள் வயதுக்கு மீறின விஷயங்களை தெரிந்து கொள்கிறார்கள். அவங்களுக்கு அது தேவையா இல்லை, அந்த ஏஜுக்கு அது தேவையில்லை, ஆனால் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சு கொண்ட விஷயத்தை அவர்களால் அந்த ஏஜில் யூஸ் பண்ண முடியல, அல்லது அதை அவங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, அது வெளியே அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இப்படி பல பிரச்சனைகள், சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் நிறைய போயிட்டு இருக்குது. இது எதுவுமே பெற்றோரை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஃபோனில் அவங்க ஆன்லைன் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் வீடியோ கேம்ஸ் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் ஸ்கூல்லேருந்து வரக்கூடியதான விஷயங்களை பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் யூடியூப் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் பாட்டு பார்க்குறாங்க. இவ்வளோதான் நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, அதை தாண்டி பிசாசு இப்பொழுது கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை, அவர்கள் வயதுக்கு மீறின விஷயத்தை அவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை அவர்கள் வீட்டில் யூஸ் பண்ண முடியாது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, அதை ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஸோ அது வெளியே நடக்கிறது. அதை அவங்க நடத்தும் போது அவர்கள் வாழ்க்கை எப்படி நாசமாக போகும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இது கண்டிப்பாக பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டிய ஒரு காலம். பெற்றோர், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சர்வாதிகாரிகளாக இருக்க வேண்டாம், அதிகாரிகளாக இருங்கள். கண்காணிக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே அவங்க பின்னாடியே போக வேண்டாம். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்ற பொறுப்பு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் பெற்றோரை வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், உன் தாய் தகப்பனை விட உனக்கு சிறந்த பாதுகாப்பு உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. ஃபோன் பாதுகாப்பு அல்ல, that's an instrument. ஏதாவது ஆபத்துக்கு அது உதவும். ஆனால் தாய் தகப்பன் தான் எல்லா காலத்திலையும் உதவுவாங்க. கர்த்தருக்கு அப்புறம் உனக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் அவங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபோனை யூஸ் பண்ணுங்கள். பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னு பெற்றோர் பாருங்கள். அதை விட முக்கியம், பிள்ளைகளோட உட்காந்து பேசுங்க. பிள்ளைகள்கிட்ட என்னன்னு கேளுங்க. அது பிள்ளைகள் புரிஞ்சுக்காம கத்தனா கூட பரவாயில்ல, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். கொஞ்சம் இப்போ இருக்க பிள்ளைகள்லாம் கொஞ்சம் விகரசாக இருக்குது, கொஞ்சம் வேகமாக பேசுது, கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குது. உண்மை காரணம் அவர்கள் பார்க்குற, அவர்கள் பழகுகிற விஷயங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்குது. ஸோ அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் ஒரு பக்கம் மறைமுகமாக, அல்லது அவர்களுக்காக ஊக்கமாக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் அவர்களோடு கூட உட்காந்து ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுங்க. அதில் இருக்கிறதுல பேசிக், பிள்ளைகளை உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட சொல்லுங்கள். எல்லாரையும் உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட சொல்லுங்கள். அதுவே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதனால தான் ஒரு காலத்தில் நம்ம எல்லாம் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டோம், அப்போ பேசணும், அப்போ ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை கொண்டு வாங்க. இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். குறிப்பாக ஜெபிக்க மறவாதிருங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.